அருமை தலைவர் டாக்டர் anbumani ramadoss அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள். உங்கள் அன்பான வாக்குகளை மாம்பழம் சின்னத்திலே தாய்மார்கள் நேசிக்கிற தங்க தலைவனாக, இளைஞர்கள் சுவாசிக்கிற அருமை தலைவராக டாக்டர் anbumani ramadoss அவர்கள் இன்றும் இருந்து கொண்டிருக்கிறார்.
நான் என்று வாழ்ந்து மறைந்த இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களை வணங்கி, இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமையிலான கூட்டணி ஒரு மெகா கூட்டணி. உங்களிடம் வாக்குகள் சேகரிப்பதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய முன்னாள் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சரும் இந்நாள் தருமபுரி நாடாளுமன்ற உறுப்பினரும் நாளைய தருமபுரி நாடாளுமன்ற வேட்பாளருமாக உங்களிடம் வருகை தந்திருக்கக்கூடிய.
என்னை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லோரையும் பணிவோடு பாசத்தோடு வணங்கி கேட்டுக்கொள்கின்றேன். இங்கே இந்த மாவட்டத்தின் நம் கூட்டணியின் தலைமை தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சரும், நானும் ஏறு கலப்பை பிடிச்சவன் தான். யார் சொன்னது? முதலமைச்சர் சொல்லிட்டு இருக்கார். எதிரணியில திமுக தலைவர் ஸ்டாலின் இருக்கிறார். அவருக்கு ஏறுனா என்னன்னு தெரியாது, கலப்பணம் என்னன்னு தெரியாது, விவசாயம் என்னன்னு தெரியாது, விவசாயிகள் என்னன்னு தெரியாது. ஆனா நம்ம முதலமைச்சர் அடிப்படையில நான் விவசாயி, விவசாயியுடைய கஷ்ட தர்மபுரி ஜங்ஷனா மாறும், ரயில்வே ஜங்ஷனா மாறும். ஜங்ஷன்னா எப்படின்னா சில பேருக்கு புரியாது. சேலம் சாதாரண ஊரா இருந்தது, இன்னைக்கு அது ரயில்வே ஜங்ஷனா மாறினதால சேலம் மிகப்பெரிய அந்த மாவட்டமே வளர்ச்சி பெற்றது. வளர்ச்சி பத்தி பேச முடியுமா? ஒண்ணுமே தெரியாது அவங்களுக்கு, பேச முடியாது. அவங்க தலைவர் ஸ்டாலின் வந்தார், 5 நாளைக்கு முன்னாடி வந்து பேசிட்டு போனார். என்ன பேசினாரு? என்னை பத்தி திட்டினாரு, மருத்துவர் ஐயா பத்தி அவ்வளவு மோசமா பேசினாரு, மோடியை பத்தி திட்டினாரு, முதலமைச்சரை பத்தி மோசமா பேசினார், அமைச்சரை பத்தி திட்டினார், திட்டிட்டு போயிட்டார். அவங்களுக்கு திட்டதான் தெரியும், நமக்கு திட்டங்கள் கொடுக்க தெரியும். அதுதான் அவங்களுக்கும் நமக்கும் வித்தியாசம். அதனால என்னை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லோரையும் பணியோடு பாசத்தோடு கேட்டுக்கொண்டு நன்றியோடு விடைபெறுகின்றேன். வணக்கம்.